வணக்கம். எஸ்எஸ் தமிழ் நியூஸ்க்காக ஜான்சி ராணி. புள்ளிலையன் ஊராட்சியில் கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பு. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புள்ளிலையன் ஊராட்சியில் இந்தியா கூட்டணி கட்சியின் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து புள்ளிலையன் சென்னை வடகிழக்கு மாவட்ட பிரதிநிதி ரமேஷ் மற்றும் புள்ளிலையன் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ், இருநூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள், பொதுமக்களாகிய வாக்காளர்களை வீடு வீடாக நேரடியாக சென்று கை சின்னம் பொருந்திய துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரித்தனர். இதில் கிளை செயலாளர்கள் வி என் வெங்கடேசன், ஜனார்த்தனன், ராமச்சந்திரன், சதீஷ், தினேஷ், டில்லி பாபு மற்றும் சரவணன், கலைமணி, திலீப், ஜபா, மூர்த்தி, மேஸ்திரி குமார், ரேகா செல்வம், ஷேக் முகமது, சுரேஷ், ராஜீவ் பாய், விக்கி, பார்த்திபன், ஜெயந்தி, நாகஜோதி, சுதா, சூர்யா உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஆகியோர் பிரச்சார வாகனத்துடன் வாக்கு சேகரித்தனர்.
Yeah.